சமீபத்தில் கூட அபுதாபியிலே கட்டப்பட்ட சுவாமி நாராயண் நாராயண் கோயில் இருக்கு இல்லையா சகோதரர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால் துபாய் நாட்டில் அபுதாபியில ஷேக் சயீத் நெடுஞ்சாலையிலே அல் ரஹபாவுக்கு அருகில் உள்ள அமீரோகாவில் இருபத்தி ஏழு ஏக்கர்ல எழுநூறு கோடி ரூபாயில ஒரு கோயிலை கட்டினாங்க. சுவாமி நாராயண் நாராயண் கோயில் அது பேரு. சகோதரர்களே, பட்டத்து பட்டத்து இளவரசர் ஷேக் இருக்கார், பட்டத்து பட்டத்து இள இளவரசர் முகமது இப்னு சயீத் என்ன செய்யறாரு? அதை திறந்து வைக்கிறாரு. அங்க போய் கையெடுத்து கும்பிடுறாரு, மாலையை போடுறாரு, வரவேற்கிறாரு. இவன் ஒரு முஸ்லீம் என்ற சகோதரர்களே, அல்லாஹ் இவனுக்கு சொத்தை கொடுத்தான், அவன் மென்டலாகி திரிகிறாங்க. எந்த பூமியிலங்க அது? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பூமியில பிறந்தார்கள், அந்த பூமியில வளர்ந்தார்கள். அவர்களுக்கு நுபுவத் கிடைத்து இருபத்தி மூன்று ஆண்டு காலம் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அவர்கள் செய்த ஒரே பிரச்சாரம் லா இலாஹ இல்லல்லாஹ் கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு. அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ்வை தவிர வேறு எவனும் கிடையாது, அல்லாஹ் மட்டும் தான் கடவுள் என்று இருபத்தி மூன்று ஆண்டு காலம் எந்த அளவுக்கு என்று சொன்னால் கடைசி மூச்சு வரை அல்லாஹ்வின் தூதர் பிரச்சாரம் செய்து வஃபாத்தானாங்களா இல்லையா? இந்த விஷயத்தை கடுமையாக எச்சரிக்கை செய்தாங்க. ஷிர்கை இந்த மண்ணிலிருந்து நான் அகற்றுகிறேன், இந்த சிலையெல்லாம் நான் எடுத்து போடுறேன், இதுக்கு பிறகு இந்த இடத்துல சிலை வரக்கூடாது என்று சொன்னார்களே, அந்த மண்ணிலே அந்த பூமியிலே இந்த கைசடைகள் அபு ஜஹல், அபு லஹப், உத்பா, ஷேபாவுடைய வாரிசுகளாக வந்து கொண்டு இவன் முஸ்லிமுடைய தலைவன் என்று சொல்லிக்கொண்டு கோயிலை கட்டி கொண்டிருக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் முப்பத்தி மூணாயிரம் கோடி கடவுள் இருக்காங்களே, அந்த கோடியில அந்த கோயில் அதுல பதி பதினாறு கடவுள் தான் பெரிய கடவுளாம். அந்த பதினா அந்த பதினாறு கடவுளுடைய சிலை தான் அங்க வச்சிருக்கான். ராமனிலிருந்து பெருமாள் வரை அங்க வச்சிருக்கான். சகோதரர் சிந்தித்து பாருங்க, இந்த ஷிர்க் இந்த குஃப்ரு இருக்கிறதே அல்லாஹ் எப்போதும் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை பாருங்க, நீங்கள் உலகத்தில் எந்த பாவங்கள் செய்தாலும், எந்த தவறுகள் செய்தாலும், எந்த குற்றங்கள் செய்தாலும் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் மன்னிப்பேன். நீ ஷிர்க் வைத்து என்னிடத்தில் வந்தால் நீ மன்னிப்பே கிடையாது, நிரந்தரமாக நரகவாதி. ஹாலிதீன ஃபீ அபதா என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறானே, அந்த எச்சரிக்கை மீறுகிறான் என்று சொன்னால் அவன் ஒரு முஸ்லிமா? பட்டத்து இளவரசல்ல, பட்டத்து நாய் அவன்.
சகோதரர்களே, எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு பூமியிலே கேட்டா சொல்ற மத நல்லிணக்கம். அட முட்டாள், மத நல்லிணக்கம் என்ன? உன்னுடைய அவனுடைய மதத்தில் அவன் வாழ்ந்து போட்டோம், என்னுடைய மதத்தில் நான் வாழ்ந்து போகிறேன். யார் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இதுதான் மத நல்லிணக்கம். ம- மத நல்லிணக்கம். மத நல்லிணக்கம் என்று சொன்னால் நீ அங்க சாமி வேடத்துல போயிட்டு கும்பிடுறது இல்லை, அவன் இங்க வந்து தொழுறது இல்லை. நம்முடைய விஷயம் சொல்வது தான் நம்ம இது கடமை. இதை கூட புரியாமல் சகோதரிகள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம். அது மட்டும்.